Hello viewers, Baakiyalakshmi today episode இந்த இடத்துல ரொம்பவே வருத்தப்படுறாங்க ஈஸ்வரி பாட்டி கோபியை நினச்சி. கோபி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் கிட்ட, சார் நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, என்னை வெளியே விடுங்கன்றாங்க. எப்படி உங்களை வெளியே விடுவாங்க சொல்லுங்கன்றாங்க. நீங்கள் பண்ணதுக்கான ப்ரூஃப் எங்ககிட்ட இருக்குன்றாங்க, ஆதாரம் இருக்குது, அதெல்லாம் வச்சுட்டு உங்களை வெளியே அனுப்ப முடியாதுன்னு கோபி கிட்ட சொல்லிடுறாங்க. அதனால கோபி ஃபீல் பண்ணுறாங்க. ராதிகாவுடைய அம்மா எவ்வளோ சொன்னாலுமே ராதிகா அவங்களுடைய அம்மாவை திட்டி விட்டுருவாங்க. கோபி ஏதாச்சும் வெளியே எடுக்கணும்னு ட்ரை பண்ண அப்புறம் நடக்கிறதே வேறமான்றாங்க. ஏன்னா கோபி பண்ணது தப்பு, அதுக்கான தண்டனை அவங்க அனுபவிக்கணுன்றாங்க. அதை விட்டுட்டு கோபியை வெளியே எடுக்கிற அதை எடுக்கிற ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்தா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்ட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. இவ வேற இப்படி சொல்லிட்டு போறா, பாவம் மாப்பிள்ளை என்ன கஷ்டப்படுறாரோ தெரியல அப்படின்ட்டு ராதிகாவுடைய அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து நம்மளுடைய பாக்கியா வீட்டுக்கு தேடி வந்து அந்த மீடியாக்காரங்க எல்லாருமே வராங்க. அதுக்கப்புறம் பாக்கியா மேடம்ன்றாங்க, உங்களுடைய ஃபுட்டில் வந்து இது மாதிரி வந்து பழைய கறியை வந்து மிக்ஸ் பண்ணது கோபிநாத்தா, அவங்க உங்களுடைய ஹஸ்பண்ட் தானே, அவர் என்னுடைய புருஷன் இல்லை, முன்னாள் கணவர் அப்படின்றாங்க. சரி முன்னாள் கணவர் தான், அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க? உங்க மேலே இருக்க கோவத்தில் இது மாதிரி பண்ணலாமா? உங்க மேலே இருக்க கோவத்தில் உங்களுக்கு தான் ஏதாச்சும் பண்ணணும், மக்கள் எல்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் இருந்தால் என்ன மேடம் பண்ணுறதுன்ட்டு கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் யாரும் கோபிநாத்தோடைய அம்மாவா உங்ககிட்டே கேட்கணுன்றாங்க. அம்மா தாயே ஆளை விடுங்க எங்களை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஈஸ்வரி திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, அவர் பண்ண தப்பு எதுவாக இருந்தாலும் போய் அவரே கேளுங்க, இங்கே பாருங்க எப்போ பார்த்தாலும் இது மாதிரி வந்து எங்கள் வீட்டு முன்னாடி நிற்காதீங்கன்ட்டு பாக்கியா வந்து மீடியாக்காரங்களாம் பிடிச்சி பயங்கரமாக திட்டி வச்சுருவாங்க. அப்புறம் பாக்கியா வந்து அவங்களுடைய அத்தைக்கு நீக்கு காஃபி கொடுத்துறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே குடிக்கிறதுல. அப்புறம் ஜெனி இருந்துட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க பாட்டி, குடிங்க. ஆமாம் அவள் போட்டதை நான் ஏன் குடிக்கணுன்றாங்க. நம்ம பேச்சு அவள் ஒரு பேச்சுமே கேட்கறதில்ல, ஆனால் அவள் போட்டு கொடுத்து அவள் சொல்கிறத மட்டும் நம்ம செய்யணுமா என்னன்றாங்க. அவள் பண்ணுற விஷயங்களை நினைச்சாலே கோவம் கோவமாக வருதுன்றாங்க. நான் கூட அவளை என்னவோ நினைச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் அவள் மாறுவான்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலன்ட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அத்தை என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்கன்றாங்க. நீ நடந்துக்கிற விதம் நீ பேசுற விதம் எல்லாம் அப்படிதான் இருக்கு பாக்கியான்றாங்க. நானும் போனா போட்டேன்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்கன்ட்டு பயங்கரமா கண்ணா பின்னா திட்டிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி பேசுறதெல்லாம் பாக்கியாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறமா இனியா இருந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா, ஏதோ டேடி தெரியாத தப்பு பண்ணிட்டா இருந்தான், ஆனா அதுக்காக டேடி வந்து வெளியே எடுக்காத இருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புமா, ப்ளீஸ்மா டேடியை வெளியே விடுன்றாங்க. என்னால வெளியே எடுக்க முடியாது, அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அதுக்கான தண்டனை அவர் அனுபவிக்கிறாருன்றாங்க. வெளியே எடுக்க சொன்னா நான் எடுத்துக்கணும், அதெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல செழியன் இருந்துட்டு எப்படியாச்சும் அப்பா வெளியே எடுக்கணும்னு ஸ்டேஷனுக்கு போறாங்க. சார் என்னுடைய அப்பா எந்த ஒரு தப்பு பண்ணல சார், என் அப்பா வெளியே விடுங்கன்றாங்க. இங்க பாருங்க அதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லாத போது நாங்கள் கண்டிப்பா வெளியே எடுக்க முடியாதுன்றாங்க. செழியன் பார்த்தீங்கன்னா அப்பா கவலைப்படாதீங்கடி, அந்த பாக்கிய பாத்தியடா நீ என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டான்றாங்க. அவளுக்கு அப்படின்னா என் மேல கோவம் பார்த்தல, என்னை இப்படி உட்கார வச்சுட்டாலேடா அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. அப்பா உங்க பையன் செழியன் நான் வெளியே எடுப்பேன்ப்பா கவலைப்படாதீங்கன்ட்டு அட்வொகேட் கிட்ட எல்லாம் பேசி அட்வொகேட் வந்து அதுக்கப்புறம் கோபியை சைன் பண்ண வச்சு கோபியை வெளியே எடுத்துறாங்க.
செழியா ரொம்ப சந்தோஷமா இருக்குடா நீ என்னை வெளியே எடுத்ததுன்றாங்க. அப்பா நீ கவலைப்படாதீங்கப்பா, எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் நீங்கள் உள்ளே போக முடியாதுப்பா, அட்வொகேட்டை வச்சு வெளியே எடுத்துட்டேன்றாங்க. அந்த பாக்கியா என்ன கோவம் இருந்தா என்னை இப்படி உள்ள தள்ளி என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருப்பான்றாங்க, என்னை ஜெயிலில் வச்சு என்னை இந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டாங்கன்றாங்க. எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் அந்த பாக்கியா, அவளை கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன்டான்ட்டு கோபி ரொம்ப கோவமா இருக்காங்க. அப்பா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்ப்பா, தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம் அப்பா, நீங்கள் தேவையில்லாத பிரச்சனை பண்ண வேண்டாம், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே கோபி ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்ட்டு பாக்கியா ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் கோபி வெளியே வந்த விஷயம் தெரிஞ்சால் நம்ம பாக்கியா என்ன பண்ண போகிறாங்க, மறுபடியும் கோபி எப்படி உள்ளே தள்ள போகிறாங்க, கோபி இனி வெளியே வந்து என்னெல்லாம் பாக்கியாவுக்கு இன்னும் டார்ச்சர்கள் கொடுக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.